திமுகவை நோக்கி நகர்கிறது ராம்தாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி. ராம்தாஸ் வந்து டிஎம்கே கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவனுடைய கதி என்ன? பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட கதி வங்கதேசத்துக்கும் விரைவில் ஏற்படும். தொடர்ந்து பாதாள அறையில் பதுங்கி இருப்பதே கமேனிக்கு நல்லது என்றார் Israel Katz.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறதா ராமதாஸ் பாமக?
வணக்கம் நண்பர்களே. ஓர் அதிரடி திருப்பம் ஏற்பட்டுள்ளது. திமுகவை நோக்கி நகர்கிறது ராம்தாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி. எனவே திமுகவும் ராம்தாஸ் பாமகவும் நெருங்கி வருகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைப்பது என ஸ்டாலின் முடிவு செய்தால் அதை ஏற்றுக்கொள்வோம் என்று ராமதாஸை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் கு செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நேற்று சந்தித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை சந்தித்தது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. மரியாதை நிமித்தம் சந்தித்தேன். அவரது உடல்நிலையை விசாரித்தேன். கூட்டணி குறித்து பேச வரவில்லை. ராம்தாஸ் அன்புமணியை சமாதானப்படுத்துவது என் வேலை அல்ல. அவர்கள் சமாதானமாக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி.
இல்லை இல்லை, இது கூட்டணியும் இல்லை, அரசியலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இது சந்திப்பு வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
சமாதான பேச்சுவார்த்தை எடுத்துக்கலாமா சார்?
இவர் ஆ
இருவருக்குமான சமாதான பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்ததா சார்?
இல்லை, அதை நாங்கள் யார் சமாதானம் பண்ணுறதுக்கு? அதெல்லாம் ஒன்று. அவங்க சமாதானமாக இருந்தால் மகிழ்ச்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைப்பதென இண்டி கூட்டணியின் தமிழக தலைவரான ஸ்டாலின் முடிவு செய்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். திமுக கூட்டணி ஒற்றுமையாகவும் வலிமையாகவும் உள்ளது.
திமுகவில் எல்லா கூட்டணி கட்சியிலும் இன்டாக்டாக இருக்குது.
இப்போ திமுக கூட்டணிக்கு பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது யார் முடிவு பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ண முடியாது.
பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவும் பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் என்று புரிதல் இல்லாமல் அன்புமணி கூறியிருக்கிறார். பிஜேபியை சமாதானப்படுத்துவதற்காக அவ்வாறு சொல்லி இருக்கலாம்.
அவர் அன்புமணி அப்படி சொல்கிறாருன்னா அது புரிதல் இல்லாமல் சொல்கிறாரு. பாஜக எதனா சமாதானம் பண்ணுறதுக்காக அப்படி சொல்லுவார கண்டி அவர் உள் உள் மனசு அப்படி சொல்லாது.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் என்பதை அகில இந்திய தலைமைதான் முடிவெடுக்கும் என்று செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். இதிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. ராம்தாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வருவதற்கான சாத்தியங்கள் உருவாகி உள்ளன. அப்படி இல்லை என்றால் இப்படி ஒரு பதிலை இவ்வளவு வெளிப்படையாக செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் சொல்லி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ராம்தாஸ் வந்து டிஎம்கே கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவனுடைய கதி என்ன ஆகும்? திருமாவளவன் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லி வந்திருப்பது என்ன அப்படின்னா, பிஜேபி இருக்கிற இடத்துலையும் பிஎம்கே இருக்கிற இடத்துலையும் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்.
பாமக இருக்கிற இடத்தில், பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம்.
அப்படிங்கிறப்போ இப்போ ராம்தாஸ் பாமக டிஎம்கேயுடன் அலையன்ஸ் வைத்தால் திருமாவளவன் அநேகமாக வெளியேறுவார் என்று தெரிகிறது. ஏற்கனவே அவர் தனக்கு நெருக்கமான ஒருவரை விஜய் பக்கம் அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்தான் ஆதவ் அர்ஜுன். சோ ஆதவ் அர்ஜுன் இருக்கக்கூடிய அந்த விஜய் நோக்கி திருமாவளவன் நகர்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால விஜயோடு திருமாவளவன் கூட்டணி வைப்பதற்கான சாத்தியமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓபன் ஆகி வருகிறது. இப்படியும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை கடைசி நிமிஷத்துல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஏற்பட்டு ஒரு பெரும் திருப்பம் ஏற்பட்டு விஜய் பிஜேபியும் இருக்கக்கூடிய என்டிஏவுக்குள் வருகிறார் என்றால் திருமா தனித்து விடப்படலாம். இது எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்லுகிறார்னா, இந்த விதமா ஒரு ராம்தாஸ் தலைமையிலான பாமக எங்கள் கூட்டணிக்கு வரும் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற. ஆக்சுவலா இப்படி வரும்னா திருமாவளவன் வெளியே போவார் அப்படிங்கிறது செல்வ பெருந்தகைக்கு நன்றாக தெரியும். தெரிந்த நிலையிலே தான் அவர் கூறியிருக்கிறார் என்றால் அது வந்து சாதாரணமா சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகையை திமுகவை அனுப்பி வைத்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்பது திமுகவுடைய மவுத் பீஸ் மாதிரி தான். திமுக என்ன நினைக்கிறதோ அதை அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த அவங்களே இப்போ செல்வ பெருந்தகையே என்ன சொல்லுகிறார், ஸ்டாலின் என்ன முடிவெடுக்கிறார் அதை ஏற்றுக்கொள்வோம், ஸ்டாலின் தான் எல்லாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட திமுகவுடைய கிளை அமைப்பு போல காங்கிரஸ் மாறிவிட்டது. அதனால இப்ப திமுக சொல்லித்தான் செல்வ பெருந்தகை ராமதாஸை சந்தித்திருப்பார் என்று கூட யூகிக்கலாம். அப்படி யூகித்தாலும் அதில் தவறு இருக்க முடியாது. இதுக்கு இடையில இன்னொன்றையும் நம்ம புரிந்து கொள்ளணும். ரொம்ப ரீசெண்டா அன்புமணி என்ன சொல்லி இருக்கிறார்னா, இந்த பிஎம்கேல ஏற்பட்டிருக்க இத்தனை குழப்பத்துக்கு காரணம் திமுக என்று கூறியிருக்கிறார்.
இதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், நம் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும், அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறார்கள். இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது.
இதை வந்து நான் பல காணொளிகள்ல சொல்லியிருக்கிறேன். அதே போல பல தொலைக்காட்சி விவாதத்தின் போது போன்ல கொடுத்த இன்டர்வியூஸ்ல நான் சொல்லியிருக்கேன். அதாவது டிஎம்கே உள்ள புகுந்திருக்கு, ராம்தாஸ்க்கு மிக நெருக்கமான ஒருவரை டிஎம்கே ரீச் அவுட் பண்ணியிருக்கு, அதனால தான் இவ்வளவு குழப்பமும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அன்புமணியை நீக்குவதன் மூலம் என்டிஏவுக்கு எதிரான போரை எப்ப ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, ஏடிஎம்கே என்றைக்கு என்டிஏவுக்குள்ள வருகிறதோ அன்றைக்கிலிருந்து ஆரம்பிக்கிறார். இது என்ன தந்திரம்? அப்பனா என்டிஏவுக்கு எதிரான அரசியல் சக்திகளால் ராம்தாஸ் வழி நடத்தப்படுகிறாரா? இப்படி ஒரு சந்தேகம் எழுகிறது. ஏன்னா என்டிஏவை பலவீனப்படுத்தினா யாருக்கு லாபம்? எந்த அரசியல் சக்திக்கு லாபம்? அப்படின்னா அந்த அரசியல் சக்தி ராமதாஸை வழி நடத்துகிறதா? இப்படி ஒரு கேள்வி எழுவது இயல்பு. அந்த நெருக்கமான ஒருவர் யார், இதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த பேரை சொல்ல விரும்பல, பொது வழியில அந்த விஷயங்களை எல்லாம் விவரிக்க நான் விரும்பவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இதுல வந்து நிச்சயமா டிஎம்கேயோட ஹேண்ட் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில என்டிஏ ரொம்ப வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ என்டிஏ ஒரு பலவீனமான கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தை உருவாக்க பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பது என்கிற வேலையை ஒரு குறிப்பிட்ட நபரிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது டிஎம்கே. அதற்கு ராம்தாஸுக்கு நெருக்கமான ஒருவரை பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற ரீதியாக நான் சொல்லியிருந்தேன். இதை வந்து இதுக்கு முன்னால புதிய தலைமுறை தொலைக்காட்சியில போன் இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், இன்னும் பல தொலைக்காட்சியிலும் சொல்லியிருக்கேன். இப்போ அன்புமணி ராமதாஸே அதைத்தான் சொல்லுகிறார். இந்த மாதிரி பிஎம்கேல இவ்வளவு குழப்பம் வந்தது காரணம் டிஎம்கே என்று சொல்லியிருக்கிறார். அதை ரொம்ப விவரிக்கல, ஆனால் டிஎம்கே காரணம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது டிஎம்கேயோட ராம்தாஸ் கூட்டணி வைத்தால் திருமாவளவன் அங்கு இருக்க மாட்டாருங்கிறது ஒண்ணு. இன்னொரு பக்கம் ராம்தாஸ் அந்த மாதிரி கூட்டணி வைத்தால் பாமக ரெண்டா ஸ்பிளிட் ஆகும். அப்போ ராம்தாஸ் தலைமையிலான பிஎம்கே டிஎம்கே உடனும் அன்புமணி தலைமையிலான பிஎம்கே என்டிஏவிலும் இருக்கும். சோ பிஎம்கே ரெண்டாகி அது ரெண்டு கூட்டணியில இருப்பதற்கான சாத்தியங்களும் உருவாகும். சோ இந்த தேர்தல் நடக்கிறதுக்குள்ள ஏக அமளி துமளி நடக்கும் போல இருக்கிறது.
வங்கதேசத்துக்கும் தண்ணீரை நிறுத்தப் போகிறதா இந்தியா?
வங்கதேசத்துடன் செய்து கொண்ட கங்கை நீர் பகிர்வு ஒப்பந்தத்தை மாற்றி அமைப்பது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது. சிந்து நதிநீரை பகிர்ந்து கொள்ள இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக அந்த ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதனால் பாகிஸ்தானின் வேளாண் பொருளாதாரம் பெரும் சரிவை சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எங்களுக்கான நீரை நிறுத்தினால் இந்தியா மீது போர் தொடுப்போம் என்று பிலாவல் புட்டோ கூட அண்மையில் அச்சுறுத்தி இருந்தார். அப்படி பேசும் அளவுக்கு மத்திய அரசின் முடிவு பாகிஸ்தானில் பெரும் தாக்கத்தை உருவாக்கி இருந்தது. இந்நிலையில் வங்கதேசத்தில் உள்ள முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. வங்கதேசத்துடன் இந்தியா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டது.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கொல்கத்தா துறைமுகத்தில் போக்குவரத்து வசதிக்காக ஃபராக்கா என்கிற இடத்தில் தடுப்பணை அமைத்து கங்கை நதிநீர் ஹூக்ளி ஆற்றுக்கு திருப்பி விடப்பட்டது. இதனால் வங்கதேசத்தில் வறட்சி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே கங்கை நதிநீரை பகிர்ந்து கொள்ளும் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கையெழுத்தானது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் பதினொன்னு முதல் மே பதினொன்னு வரையிலான இரண்டு மாத காலத்துக்கு பத்து நாட்களுக்கு ஒருமுறை முப்பத்தி ஐயாயிரம் கன அடி தண்ணீரை இரண்டு நாடுகளும் மாறி மாறி பெற்றுக்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக வங்கதேச எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதியின் கிளை நதியான பாகீரதி ஆற்றில் தடுப்பணை கட்டப்பட்டது. தற்போது இந்தியாவின் தேவை அதிகரித்துள்ளதால் கூடுதலாக முப்பதாயிரம் முதல் முப்பத்தி ஐயாயிரம் கன அடி வரை தண்ணீர் தேவைப்படுகிறது. வங்கதேசத்துடனான முப்பது ஆண்டுகால கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் அடுத்த ஆண்டு காலாவதி ஆகிறது. இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க பரஸ்பர ஒப்புதல் தேவை. வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதால் அந்நாட்டுடனான கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்தை மாற்றி அமைப்பது பற்றி தற்போது மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட கதி வங்கதேசத்துக்கும் விரைவில் ஏற்படும். தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்தும் உத்தியை இந்தியா கடைபிடித்து வருகிறது. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவ பெருந்தகை கூறியதை மோடி அரசு சரியாக புரிந்து கொண்டிருக்கிறது.
கொமேனியை போட்டுத்தள்ள திட்டமா?
ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை அழிக்கும் திட்டம் இருந்தது என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான பனிரெண்டு நாட்கள் தீவிர போர் நடைபெற்று முடிந்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் நேற்று நிருபர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்க கடந்த பதிமூணாம் தேதி அந்நாட்டின் மீது தாக்குதல் தொடுத்தோம். பனிரெண்டு நாட்கள் நீடித்த போரில் எங்களது லட்சியங்களை நாங்கள் அடைந்து விட்டோம். இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம். தற்போது நடத்தப்பட்ட தாக்குதலை விட நூறு மடங்கு அதிகமாக தாக்குதல் நடத்துவோம். ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமேனி நவீன கால ஹிட்லராக செயல்படுகிறார். போரின் போது அவரை மிக தீவிரமாக தேடினோம். அவரை கொல்லும் திட்டம் எங்கள் வசம் இருந்தது. அதற்கு அமெரிக்காவின் அனுமதி தேவையில்லை. ஆனால் அவர் பூமிக்கு அடியில் பாதாள அறையில் ஒளிந்து கொண்டார். அதன் காரணமாக இஸ்ரேல் ராணுவத்திடம் அவர் சிக்கவில்லை. தொடர்ந்து பாதாள அறையில் பதுங்கி இருப்பதே கமேனிக்கு நல்லது என்றார் இஸ்ரேல் கட்ஸ். ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. என்றாலும் இனிமேல் ஈரானால் யுரேனியத்தை செறிவூட்ட முடியாது. அந்த நாட்டின் அணுசக்தி மையங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டன என்று அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்தார். இந்த சூழலில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அதிரடியாக ஒன்றை கூறியிருக்கிறார்.
சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இனிமேல் ஒத்துழைப்பு அளிக்க மாட்டோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. இதன் மூலம் சர்வதேச அணுசக்தி முகமைக்கு தனது அணு மையங்கள் குறித்த சகல தகவல்களையும் தெரிவிக்க ஈரான் கடமைப்பட்டுள்ளது. ஆனால் சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இனிமேல் ஒத்துழைப்பு அளிக்க மாட்டோம் என்று அப்பாஸ் அரக்சி கூறியிருப்பதன் மூலம் வடகொரியாவை போல அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் வெளியேற போகிறது என்று பொருள். அத்தகைய ஒரு முடிவை ஈரான் எடுத்தால் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தனது அணு திட்டங்களை நோக்கம் போல தொடர முடியும். இதற்கிடையே யுரேனியம் செறிவூட்டுவதை ஈரான் நிறுத்தினால் அணு மின்சக்தி திட்டத்தில் முப்பது பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்படும், தடைகள் நீக்கப்படும், வெளிநாட்டு வங்கிகளில் முடக்கப்பட்ட பணம் விடுவிக்கப்படும் என பல சலுகைகளை அளிக்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. மின்சார உற்பத்திக்கு மட்டுமே அணுசக்தியை பயன்படுத்துவோம் என கூறி வந்த ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க யுரேனியம் செறிவூட்டும் பணியை தொடங்கியது. இதை தடுத்து நிறுத்துவதற்காக ஈரான் அணு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தி வந்தது. இது தொடர்பாக அமெரிக்கா ஈரான் இடையே ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் ஓமனில் நடந்து வந்தன. ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. ஈரான் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் தீவிரம் அடைந்ததால் ஈரான் அணு மையங்கள் மீது சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது அமெரிக்கா. தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஈரானை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க அமெரிக்கா தீவிரம் காட்டுகிறது. யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் முற்றிலும் கைவிட்டால் அணு மின்சக்தி உற்பத்தி திட்டத்தில் முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யப்படும். ஈரான் மீதான தடைகள் நீக்கப்படும். வெளிநாட்டு வங்கிகளில் முடக்கப்பட்ட ஈரானுக்கு சொந்தமான ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் விடுவிக்கப்படும். அமெரிக்கா குண்டு வீசி அளித்த ஃபர்தோ யுரேனியம் செறிவூட்டல் மையம் அணுமின் நிலையமாக மாற்றப்படும் என ஏராளமான சலுகைகளை அளிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் முன்வந்துள்ளது. இது தொடர்பாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் கூறுகையில், ஈரானுடன் விரிவான அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ள முயற்சி மேற்கொண்டு வருகிறோம். யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் கைவிட்டு அணுமின் சக்தி திட்டத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். இது தொடர்பான பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்று தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுவதில் முக்கிய பங்காற்றிய கத்தார் அமெரிக்கா ஈரான் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற முக்கிய பங்காற்றும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய தாக்குதல்களால் அணுகுண்டு தயாரிப்பில் இருந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போயிருக்கிறது ஈரான். இதன் மூலம் இரண்டாவது இஸ்லாமிய அணுகுண்டுக்கு சாத்தியமின்றி போய்விட்டது. முதல் இஸ்லாமிய அணுகுண்டு பாகிஸ்தானுடையது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.